மாம்பழத்தின் பத்து ஆச்சரியமான ஆரோக்கிய நன்மைகள். ஹலோ நண்பர்களே, உலகம் முழுவதும் நூற்றுக்கணக்கான மாம்பழ வகைகள் உள்ளன. சில ஆதாரங்கள் ஆயிரத்திற்கு மேல் பரிந்துரைக்கின்றன. இந்த வகைகள் பல நூற்றாண்டுகளாக இயற்கை தேர்வு மற்றும் குறுக்கு இனப்பெருக்கம் மூலம் உருவாக்கப்பட்டன. இந்தியாவில் மட்டும் ஆயிரத்தி ஐநூறு வகையான மாம்பழங்கள் பயிரிடப்பட்டு வருகின்றன. இந்த மாம்பழத்தில் பொதுவாக காணப்படும் பத்து ஆச்சரியமான ஆரோக்கிய நன்மைகள் பற்றி இந்த பதிவில் காண்போம். ஒன்று. மாம்பழத்தில் லூட்டின் மற்றும் ஜியாசாந்தின் உள்ளன. இவை தீங்கு விளைவிக்கும் மாகுலர் சிதைவு போன்ற கண் நோய்களின் அபாயத்தை குறைக்கின்றன. இரண்டு. மாம்பழத்தில் உள்ள மங்குபெரின் கேடசின்கள் மற்றும் பிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோய் செல்கள் வளர்வதை தடுக்க உதவுகின்றன என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. குறிப்பாக மார்பகம், பெருங்குடல் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய்களுக்கு எதிராக இது செயல்படலாம். மூன்று. மாம்பழம் இனிப்பாக இருந்தாலும் அதன் கிளைசெமிக் குறியீடு மிதமானது. நார்ச்சத்து மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் இரத்த சர்க்கரை அளவை திடீரென அதிகரிக்காமல் தடுக்க உதவுகின்றன. இருப்பினும் அளவோடு உட்கொள்வது முக்கியம் மற்றும் மருத்துவ ஆலோசனை அவசியம். நான்கு. மாம்பழத்தில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சீராக வைக்க உதவுகிறது. மேலும் நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கின்றன. ஐந்து. மாம்பழத்தில் உள்ள வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது. இது சருமத்தை உறுதியாகவும் இளமையாகவும் வைத்திருக்க உதவுகிறது. மேலும் பீட்டா கரோட்டின் சருமத்திற்கு இயற்கையான பொலிவை அளிக்கிறது. ஆறு. மாம்பழத்தில் வைட்டமின் கே உள்ளது. இது எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது. இது கால்சியம் உறிஞ்சுதலை மேம்படுத்தி எலும்புகளை வலுவாக்க உதவுகிறது.
ஏழு. மாம்பழத்தில் உள்ள வைட்டமின் பி சிக்ஸ் மூளையின் செயல்பாட்டிற்கு முக்கியமானது. இது நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் அறிவாற்றல் திறன்களை மேம்படுத்தவும் உதவுகிறது. எட்டு. மாம்பழத்தில் உள்ள நார்ச்சத்து உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. இது செரிமான மண்டலத்தை சுத்தமாக வைத்து ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஒன்பது. மாம்பழத்தில் உள்ள ட்ரிப்டோபன் என்ற அமினோ அமிலம் செரோட்டோனினாக மாறுகிறது. இது மனநிலையை மேம்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. ஒரு துண்டு மாம்பழம் உங்கள் மனதை அமைதிப்படுத்த உதவும். பத்து. மாம்பழத்தில் இயற்கையான சர்க்கரை உள்ளன. அவை உடலுக்கு உடனடி ஆற்றலை வழங்குகின்றன. உடற்பயிற்சிக்கு முன்னும் பின்னும் இதை உட்கொள்வது நல்லது. இந்த ஆச்சரியமான நன்மைகளை அறிந்து கொண்ட பிறகு மாம்பழத்தை உங்கள் உணவில் தவறாமல் சேர்த்துக் கொள்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.